கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரை தமிழகத்தில் நடைபெறுகிறது. கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகளை தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மேற்கொண்டு வருகிறது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிக்கான அழைப்பிதழை பிரதமர் மோடியிடம் வழங்குவதற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று டெல்லி செல்கிறார். நாளை பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிக்கான அழைப்பிதழை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்க உள்ளார். தொடர்ந்து மத்திய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரையும் சந்தித்து அழைப்பிதழை வழங்க உள்ளார். கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து செல்லும் பேருந்துகள் சர்வீஸ் சாலை வழியாக செல்வதால் கிராமத்து மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதையடுத்து பேருந்துகளை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கூடுவாஞ்சேரி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மின்சாங் புயல் காரணமாக சென்னையில் பெய்த கனமழையால் சென்னை மாநகராட்சி பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்தது. நான்காயிரம் கோடி ரூபாய் அளவில் செயல்படுத்தப்பட்ட மழைநீர் வடிகால் திட்டம் என்ன ஆனது என்று கடும் விமர்சனம் எழுந்தது. இந்த நிலையில் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட மாநகராட்சி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரனின் பத்திரிகை ஆலோசகர் அபிஷேக் பிரசாத் வீடு மற்றும் பல இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். டெல்லி அரசின் மதுபான கொள்கை மோசடி தொடர்பான வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகும்படி கெஜ்ரிவாலுக்கு மூன்றாவது முறையாக அமலாக்கத்துறை சமன் அனுப்பியிருந்தது. அதை கெஜ்ரிவால் புறக்கணித்துள்ளார். அங்கே ஏதோ மறைந்திருக்கிறது. இதனால் கெஜ்ரிவால் புறக்கணித்துள்ளார் என பாரதிய ஜனதா தேசிய செய்தி தொடர்பாளர் ஷேஷாத் பூனவல்லா விமர்சனம் செய்துள்ளார். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள சியா மாவட்டத்தில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் சீனியர் தலைவர் கொல்லப்பட்டார். லெபனானில் பாலஸ்தீன தலைவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி கேப்டவுனில் உள்ள நியூலாண்ட்ஸ் மைதானத்தில் இன்று மதியம் இரண்டு மணிக்கு தொடங்குகிறது. இதில் வெற்றி பெற்றால் மட்டுமே இந்தியா தொடரை சமன் செய்யும். இரண்டு போட்டிகள் கொண்ட தொடரில் தென்னாப்பிரிக்கா முதல் டெஸ்டில் வெற்றி பெற்று தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றுள்ளது.